வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இன்றைக்கி காலையிலே கிளம்பிட்டோம் வண்டியில். ரெண்டு பேரும் எங்கே போயிட்டுருக்குறோன்னா மாத்தளைக்கு போகிறோம், மாத்தளை சந்தைக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால வழக்கம் போல் சந்தைக்கு கிளம்பிட்டேன். மாத்தளை சந்தையில் தான் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரலாமேன்னு காலையிலேயே நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பெரிய கூடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படியும் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் பார்த்து வாங்கிடலாமேன்ட்டு வந்திருக்கிறேன். பார்க்கலாம் என்ன எப்படி காய்கறியெல்லாம் இருக்குதுன்னு. போன உடனே முதல் கடையிலேயே மரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. அத்தைக்கு மரவள்ளி கிழங்குனா பிடிக்கும், அதனால் சரி அதில் ரெண்டு வாங்கிடலாமேன்னு வாங்கிட்டேன். அந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா பீன்ஸு நல்லா இருந்துச்சு. போன வாட்டி பீன்ஸ் வாங்காமல் வந்துட்டேன், அதனால் அங்கேயே பீன்ஸ் வாங்கினேன், நூக்கல் வாங்கினேன். அப்புறம் சரி உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு வந்தேன்.
இது அரை கிலோ தாங்க.
அந்த கடையிலேயே நூக்கல் கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு. சரி அங்கேயே வாங்கிக்கலாமேன்ட்டு அதையும் வாங்கிட்டேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் எப்போவுமே இந்த காய்கறியெல்லாம் இருக்கும். இப்போதைக்கு ஒன்றும் இல்லாததுனால எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி இன்னும் உள்ளே போனால் நல்லா கடைங்களில் வித்தியாசமான காயெல்லாம் இருக்கும். எப்போவுமே ஸ்டார்டிங்லேயே வாங்கிட்டா அப்புறம் உள்ளே சிலதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா ஆசையாக இருக்கும், ஐயோ அங்கே வாங்கியிருக்கலாமேன்னு. அதனால் முதல்ல இங்கே இது ஒரு 2-3 வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன்.
ஏய், அந்த பெரிய கரண்டை வச்சுடாத.
அப்படியே அந்த பக்கம் போனால் நல்லா பெரிய பெரிய கொய்யா விற்றுட்ருக்குறாரு. சரி இதையும் வாங்கிடலாமே, நம்ம தோட்டத்தில் இப்போதைக்கு எந்த பழங்களும் இல்லை, அப்படி இருந்தாலும் டேஸ்ட்டும் இல்லை. ஏன்னா அதிக மழை பெஞ்சதில் எல்லா மரமும் தண்ணியை உறிஞ்சி வெயில் இல்லாமல் ஸ்வீட்டே இல்லை, ஒரு பழத்துலேயும் இனிப்பு சுவையே இல்லாமல் இருக்குது. அதனால் 4 கொய்யா வாங்கிட்டேன். எப்படியும் இது இவ்வளோ பெரிய கொய்யா வந்து ஒருத்தர் சாப்பிட முடியாது, 3 பேர் சாப்பிட்லாம். அவ்வளோ பெரிய கொய்யா இது. சரி அதை வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் இப்போதைக்கு ஒரு டேஸ்ட்டும் இல்லாமல் இருக்குது. கொஞ்ச நாள் ஆகும், எப்படியும் ஏப்ரல் மேலே தான் மாம்பழம் மற்ற பழங்கள்லாம் வந்து நமக்கு நல்லா ஸ்வீட்டாக கிடைக்கும், வெயில் அதிகமாக வந்தால் தான்.
இந்த கடையில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் எல்லா வகையான கீரையும் இருக்கும். மருந்து சம்மந்தப்பட்ட கீரை, அதுக்கப்புறம் டெய்லி நம்ம சமைக்கிற கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே இருக்கும். இந்த வாட்டி பார்த்தா முருங்கைக்கீரை கட்டு வச்சுருக்குறாங்க. சரி வாங்கலாமேன்னு எடுத்து பார்த்தேன். அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. அது நம்ம வீட்டு கீரையே பரவாயில்லன்னு சொல்லிட்டு வச்சுட்டு கருவேப்பிலை மட்டும் 2 கட்டு வாங்கினேன். ஒரு கட்டு 100 ரூபான்னு சொன்னாங்க. அது வந்து டெஸ்ட் பண்ணணும் எப்போவுமே. சில நேரத்தில் காட்டு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து ஸ்மெல்லே இருக்காது. சில பேர் மரத்துலேருந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து நிறைய காட்டு கருவேப்பிலை விற்றுட்ருப்பாங்க. அது ஏமாந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் நல்லா பெரிய பெரிய பழம். எப்போவுமே மாத்தளையில் வந்து அவ்வளோவா இந்த மாதிரி மஞ்சள் எலுமிச்சம்பழம் கிடைக்காது. பச்சை கலரில் பிஞ்சு தான் கிடைக்கும். இந்த மஞ்சள் கலரில் பார்த்தோன்னே சரின்னு வாங்கிட்டேன். பேட்டிக்லோ பக்கம், வவுனியா பக்கம்லாம் வெயில்னால அங்கே நல்லா மஞ்சள் கலர் எலுமிச்சம்பழம் கிடைக்கும். நாங்கள் அந்த பக்கம் போகும்போது தான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஊறுகாய் போடுவோம். இப்போ மாத்தளையில் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. சரி ஊறுகாய் போடுற அளவுக்கு வாங்கலை, ஓரளவுக்கு எலுமிச்சம்பழம் பார்த்து வாங்கிட்டேன். அதே கடையில் பச்சை மிளகாவும் இருந்துச்சு. இந்த மிளகா நல்லா காரமாக இருக்கும். ஏற்கனவே நாங்கள் வாங்கி சமைச்சிருக்கிறோம். தேங்காய் சட்னி அதுக்கெல்லாம் போட்டால் அப்படி ஒரு காரமாக இருக்கும். சரி அதனால் அந்த மிளகாவும் வாங்கிட்டேன். அந்த கடையிலேயே பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியும் இருந்துச்சு. நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி நல்லா சகப்பாக பெரிய தக்காளி. இங்கே வந்து எப்போவுமே நாட்டு தக்காளி தான் நிறைய கிடைக்கும். இந்த பெங்களூர் தக்காளி மாதிரி கிடைக்காது. அதனால் அந்த தக்காளியை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்துருச்சு. சரின்னு உடனே அதையும் வாங்கிட்டேன். இப்போ இந்த கடையிலேயே பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், தக்காளி வாங்கிட்டேன். இப்போது வேறு ஏதாச்சும் காய் இருக்குதா மறந்துட்டோமான்னு பார்த்துட்டு போய் வாங்கணும்.
150 ரூபா.
மக்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. மழைக்கு அப்புறம் எப்படியாவது வந்து காய்கறியெல்லாம் வாங்கிடலான்னு வந்திருக்கிறாங்க போல். ஏன்னா மாத்தளையில் தான் நிறைய மண் சரிவுன்னு இருந்துச்சு. அதனால் யாரும் வெளியே வரல. அவ்வளோ பெரிய ஒரு அந்த நேச்சுரல் டிசாஸ்டர் நிறையா நடந்துச்சு மாத்தளை பக்கம், கேண்டி பக்கம், ரத்தோட்டை பக்கம்லாம். அதனால் இப்போ தான் வெயில் வந்ததுனால எல்லோரும் சந்தோஷமாக வெளியே வந்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் அடுத்த வாரம். இங்கெல்லாம் அவ்வளோவா நம்ம தமிழ்நாட்டில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பொங்கல்லாம் பயங்கர கொண்டாட்டமாகலாம் நடத்த மாட்டாங்க. ஓரளவுக்கு தமிழ் மக்கள் பொங்கல் கொண்டாடுவாங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் இருந்துச்சு. இந்த நீட்டு கத்திரிக்காயிலேயே. அத்தைக்கு தான் கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் கத்திரிக்காய்னுவாங்க. சரி அதனால் கத்திரிக்காவை பார்த்தோன்னே வாங்கிட்டேன்.
හැමතැනම. 120 මේ 160 කිලෝ එක ඈ? තක්කාලි කොච්චරද 250 150.
එන කොහොමද වැඩි දෙන්නේ?
ඔය තෝරගන්න. බලලා දෙන්න. හරි හරි මහත්තයා නෑ පරණ ඈ?
இந்த கடையில் பாவக்காய் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாவக்காய் ஏன் இவ்வளோ வாங்குறேன்னா, பாவக்காய் சம்பல் செய்வோம். எண்ணெயில் பொரிச்சிட்டு அன்றைக்கி செஞ்சோம்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. அது அன்னைக்கு பத்தாமல் போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி நிறைய பாவக்காய் வாங்கிட்டேன். இந்த கடையில் பார்த்திங்கன்னா வெந்தயம், சீரகம், அப்புறம் சோம்பு, மல்லி, புளி, பட்டை இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் அஞ்சரை பெட்டியில் போட வேண்டிய சில ஐட்டங்கள்லாம் வாங்கினேன். நம்ம தோட்டத்து பட்டை, சுருள் பட்டை எப்படி இருக்கும் இது பாருங்களேன், குச்சி குச்சாக இருக்குது. இது ஒரு கட்டு 100 ரூபாவோ என்னமோ சொன்னாங்க, அது விற்கிறாங்க. அதாவது கொரக்கா புளி இருந்துச்சு, நம்ம மரத்தில் இருக்கிற புளியும் இருந்துச்சு. இங்கே புளி பார்த்திங்களா எப்படி இருக்குது, இப்படி தான் விற்பாங்க. நம்ம இந்தியாவில் கிடைக்கிற புளி மாதிரி இருக்காது. ஒரு மாதிரி இந்த கொட்டை புளி சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க. இது கொரக்கா புளி. அதனால தான் நான் அங்கேருந்து சென்னையிலேருந்து வரும்போது புளியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். சீட்லெஸ் புளி நல்லாயிருக்கும். இந்த காய் ஞாபகம் இருக்குதா? இதான் சிறகவரை கலரில் விங் பீன்ஸ். இது நல்லா பிஞ்சாக இருக்குது, வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால் அதையும் நான் வாங்கிட்டேன். நம்ம தோட்டத்தில் பச்சை கலரில் இருக்கும், கலர் இல்லை அப்போது. இப்போ இது பார்த்திங்களா நல்லா மெரூன் கலரில் கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்க. நம்ம தோட்டத்தில் எவ்வளோ முள்ளங்கி அறுவடை செஞ்சுருப்போம். இன்றைக்கி கடையில் வாங்குகிறேன். அவ்வளோ முள்ளங்கி கிடக்கும். இப்போ ஒன்றும் இல்லாததுனால மார்க்கெட்டில் வாங்குகிறேன். அடுத்தது மாங்காய் வாங்கினேன். இது வந்து மாங்காய் கறி வச்சு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் மாங்காவை பார்த்தா வாங்கிடுவேன். அடுத்தது அப்படியே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம், ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டோமான்னு பார்த்தோம். சோளம் வாங்கலாமான்னு யோசித்தோம், அப்புறம் வாங்கலை நாங்கள், அப்படியே வந்துட்டோம். இங்கே ஒரு கலரில் பாருங்கள், அதே மெரூன் கலரில் விங் பீன்ஸ் இருக்குது. வேர்க்கடலை இருந்துச்சு. அப்புறம் மண் சட்டி பானைலாம் விற்றுட்டு இருந்தாங்க. பொங்கலுக்கு பானை வாங்கலாமான்னு பார்த்தேன். நாங்கள் பைக்கில் வந்ததுனால அதிகமாக தூக்கிட்டு போக முடியாது, அதனால் வாங்கலை. இங்கே பாருங்கள், குத்து பசலியெல்லாம் விற்கிறாங்க. வேர்க்கடலை அவ்வளோ நல்லா இல்லை, அதனால நான் வாங்கலை. போன வாட்டி வாங்கினோம். இங்கே வந்து தாமரை அந்த வாட்டர் லில்லி விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கலர் நம்மக்கிட்ட இல்லை, பர்பிள் தான் இருக்குது. அதனால் இதுவும் வாங்கிட்டேன். ஒரு செடி 100 ரூபா. அதனால் ஒன்று மட்டும் வாங்கிட்டு நம்ம தோட்டத்தில் போடலாமேன்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு மாத்தளையில் இது ஒரு ஃபேமஸ் மீன் கடை, அங்கே வந்தோம்.
வந்தாச்சு.
இது வந்து கடல் கோழி. கடல் கோழி.
கடல் கோழியா?
இது வாவல்.
வாவல். நம்ம வவ்வால்னு சொல்லுவோம்.
லின்னோ.
லின்னோ.
நல்ல லின்னோ இருக்குது. இது வந்து சூற மீன்.
சூற மீன்னா
சூற சூற.
சூற.
இது லின்ன பாறை. இது லின்னோ. சூடு. சாலை சாலை. வெள்ளை சூடு.
இது அந்த இந்த நெத்திலி பொரிப்பமே அது.
அவ்வளோதான், எல்லாம் வாங்கிட்டோம். நாங்கள் கிளம்புறோம். போய் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போகணும். திரும்பவும் எஸ்டேட்க்கு போயிட்டுருக்குறோம். மேலே மலையில் ஏறிட்டுருக்குறோம். ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரோடும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து தார் ரோடு போட்டிருப்பாங்க. ஸ்டார்டிங்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மாதிரியே ரோடு ஃபுல்லாகவே இருந்துச்சுன்னா எவ்வளோ ஸ்பீடாக போயிடலாம், டைமும் சேவ் ஆகும். ரோடு சரியில்லாதனால தான் அவ்வளோ லேட் ஆகும் நாங்கள் கீழே போகிறதுக்கு. இப்போ நாங்கள் மேலே போயிட்டுருக்குறோம் வீட்டுக்கு.
வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், பாவக்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். தக்காளி பாருங்க, நல்ல தக்காளி ரொம்ப நாள் கழிச்சு கிடச்சிது. மழை இல்லை இன்னைக்கு, நல்லா வெயில் அடிக்குது. முள்ளங்கி, இந்த பேக்கெல்லாம் தனியாக வைக்கணும். அதுக்கப்புறம் நல்ல பிஞ்சு கத்திரிக்காய், கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் கிடச்சிது. இங்கே பாருங்க, நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக தடி தடியாக கிடைக்கும். இது நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். அடுத்தது இது வந்து புடலங்காய், இந்த சின்ன புடலங்காய். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தோம், நல்லா இருக்குது. இங்கே அடிக்கடி முத்துன வெண்டைக்காய் தான் கிடைக்கும். இது பார்த்தா நல்லா எலசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேரட், மாங்காய் இதில் ஒரு மிஸ் ஆகி வந்திருக்குது. மாங்காய் கறி வைப்போம், அதுக்கு மாங்காய்.
ஆ.
இந்த இருக்குது மாங்காய்.
நான் நினைச்சேன் மாங்காய் தவறுதலா பேக்ல போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, வாங்க, இந்த பேக் அங்கே போடலாம். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை வந்து கருப்பாயிடுச்சு மழையில், அதனால் வாங்கிட்டு வருவோம். இப்போதைக்கு கருவேப்பிலை தோட்டத்தில் இருக்காது, அதனால் அது ரெண்டு கட்டு நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து இங்கே பார்த்தீங்களா, சீரகவரை விங் பீன்ஸ்.
கலர் எப்படி இருக்கு?
கலர் பாருங்க, இந்த கலர் வித்தியாசமான கலர். நம்ம கிட்ட தோட்டத்தில் பச்சை, இது வந்து ப்ரௌன்.
நம்ம கிட்ட இருக்கிறது பச்சை கலர். இது கூட எதுன்னு சொல்ற வாட்டி நமக்கு
இது கூட இருந்துச்சு ஒரு வாட்டி.
மெரூன் மாதிரியா?
நல்லா பிஞ்சாக இருக்குதுன்னு சொன்னால் அதனால் அது வாங்கிட்டேன். அடுத்தது இது நூக்கல் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு இதெல்லாம், இப்போதைக்கு இல்லை, அதனால கடையில் தான் வாங்குகிறோம். பீன்ஸ் பார்த்தீங்களா, ரொம்ப விலை இதெல்லாம். போன வாரத்துக்கு முந்தின வாரம்னா அப்படி ஒரு விலை, அதனால வாங்காமல் வந்தோம். இப்போ வாங்கிட்டோம் இன்னைக்கு. அதுக்கப்புறம் இது என்னதுமா, கொய்யா பெருசு, இது நல்லாயிருக்கும்.
கிலோ பேரு
அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த என்ன பருக்குது உள்ள இன்னும் இது வந்து மிளகா, பச்சை மிளகா கொஞ்சம் வாங்க.
பச்சு குச்சிக்கா. பச்சு குச்சிக்கா.
பச்சை மிளகா நல்ல மிளகா, இந்த மிளகா காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது மரவள்ளி கிழங்கு, சும்மா சாயந்தரத்தில் சாப்பிட்றதுக்கு இங்கே வச்சிடுறேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு வரோன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு லைம் பழுத்தது எப்பவுமே இங்கே கிடைக்காது, பிஞ்சு தான் விற்பாங்க எந்த கடையில் பார்த்தாலும் பச்சை கலரில். இது பாருங்க, நல்லா மஞ்சளாக நல்ல பழம், அதனால இதை வாங்கிட்டேன்.
கோல பாருங்க நடுவுல.
அவ்வளோதானே கூட காலி.
அவ்வளோ.
இது கொஞ்சம் வாங்கினேன், இந்த சீரகம், மல்லி அந்த ஐட்டம், கடுகு இதெல்லாம் சும்மா அஞ்சரை பெட்டியில் போடுறதுக்கு. அவ்வளோதான். அப்புறம் முக்கியமானது ஒன்று வாங்கினேன், தாமரைப்பூ. தாமரைப்பூ வாங்கியிருக்கிறேன். அந்த வேரோடு இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட தோட்டத்தில் ஒரு குளம் இருக்குது, அதில் போட்டு விட்டா வளர்ந்துடும். இன்னைக்கு சந்தையில் இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான்.
அவ்வளோதான் மக்களே, ஒவ்வொரு காய்கறியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சிட வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.